ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா புளிய மரத்துல தொங்கு கொட்டை. நம்ம இன்னைக்கு சமைக்க போறது முந்திரி கொட்டை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சமைக்கலாம்.
எடு அந்த விறகு.
சொல்றா
காத்திருக்குது.
இன்னும் என்ன எடு எடு எடு,
அப்படியே குச்சி எடுத்து வச்சிரு.
அதெல்லாம் தள்ளி வீடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள
நம்ம முந்திரி கொட்டையை இப்போ கொட்ட போறோம். கட் பண்ணு கட் பண்ணு. நம்ம வந்து விறகு எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காற்றுல அணைஞ்சாலும் அணைஞ்சிரும்.
காத்து இங்கே பயங்கரமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ரொம்ப நேரம் பண்ணோம்னா இந்த மாதிரி கருகிற ஸ்டேஜில் வரும், பார்த்துக்கோங்க
ம் ஐ ஐ
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா மேலே கொஞ்சம் ஒரு ஆயில் மாதிரி வரும், அது ரொம்ப இதாக இருக்கும். நம்ம தான் பார்த்து கவனமாக செய்யணும். நல்லா கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வந்து முந்திரியை வந்து கருக விடணும். முந்திரி கொட்டையை கருக விட்டோம்னா தான் உள்ளே உள்ள முந்திரியை பூரா எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தெரியாமல் கீழே விழுந்த முந்திரி கொட்டையை மட்டும் கையில் எடுத்துடாதீங்க. அது கையில் பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி எரிய ஆரம்பிக்கும், அப்புறம் கை பூரா ஒரு மாதிரி எரியும். பார்த்து நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணோம்னா பார்த்து பண்ணணும், பார்த்து பண்ணுங்க. இந்த மாதிரி மேலே லிக்யூடு மாதிரி வரும், அதை வந்து கையில் தொட்டுறாதீங்க. கீழே விழுந்துச்சுன்னா ஓகேவா? தொட்டுச்சுன்னா அப்புறம் கை பூரா ஒரு மாதிரி வெந்து கருப்பாக நிற்கும். ஏன்னா நான் ஏற்கனவே பட்டிருக்கேன், அதனால் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே மேலேயும் அதிகமாக தீ பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்து தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும். பார்த்துங்க, வீட்டில் செஞ்சாலும் வெளியில் செஞ்சாலும் கவனமாக பார்த்து செய்யுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் வந்து க்ளவுஸோ இல்லை பேப்பரோ இந்த மாதிரி கெட்டிக்கிறணும். இல்லாட்டா நம்ம கையில் வந்து சுட்டுரும். எங்கள்கிட்ட வந்து க்ளவுஸ் இல்லை, நம்ம வந்து கையில் கீஸ் கவர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி கறியிரும். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி என்ன இருக்கோ அதை வச்சு உடைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நம்ம மெது மெதுவாக உடைக்கணும். பார்த்தீங்கன்னா உடஞ்சிரும். நம்ம பார்த்து மெதுவாக எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்தீங்களா?